Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை நகை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இளைஞர்கள் அறிமுகம் விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் அடுத்து உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் கோவை நகை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இளைஞர்கள் அறிமுக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இளைஞர்களுக்காக லோகோ அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து விழாவினை சிறப்பித்தார். மேலும் விழாவில் ரூட்ஸ் இண்டஸ்ட்ரியல் இயக்குநர் கவிதாசன், கோவை நகை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முத்து வெங்கட்ராம், செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் வெங்கடேஷ் மற்றும் நகைக்கடை உரிமையாளர்கள், நகை உற்பத்தியாளர்கள் மற்றும் இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கோவை எம்பி கணபதி ராஜ்குமாருக்கு சங்கம் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் இளைஞர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இளைஞர்களை தொழிலில் ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. மேலும் அவர்கள் வாழ்வில் சிறந்து விளங்கிட தொழில்களில் கவனம் செலுத்தி நாளைய தலைமுறையை கையாள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இளைஞர்கள் உற்சாகமாக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Repetition makes you the best. வீட்டில் நம்ம பேசுகிறோம், காலையில் சாப்பிடும்போது டைனிங் டேபிளில், மத்தியானம் சாப்பிடும்போது அம்மா அப்பா பேசுகிறாங்க, நகை இப்படி இருக்குது, வியாபாரம் இப்படி இருக்குது, இவ்வளோக்கு வாங்குகிறோம், இப்படி பண்ணுறோம், இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவ்வளோ நஷ்டம் இருக்குது, இவ்வளோ நல்லது இருக்குது, இவ்வளோ தொழில் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு இதெல்லாம் பேச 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 உங்களை அறியாமலேயே அது உங்களுக்கு உள்ளே போயிடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா you are loaded with all those information. அதுதான் பிற்காலத்தில் நீங்கள் அதே தொழிலுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து அது கை கொடுக்கும். அதனால தான் செய்யும் தொழில் அடுத்த ஜெனரேஷன். அப்போது கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்கள் கம்பெனி, ஒரு பேரண்ட் கம்பெனிக்கு இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். Second generation, third generation, fourth generation, ஒரு தொழிலை தொடர்ந்து செய்வது அவ்வளோ சிறப்பு.
நுகர்வோரை கூட நம்ம இறைவனாக தான் பார்க்குறோம். இன்னைக்கு நமக்கு என்ன வியாபாரம் நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு காலையில் எத்தனை பேர் வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. அன்னாட காட்சி மாதிரி நம்ம அன்னன்னைக்கு ஏங்குறோம். நேற்று நடந்த வியாபாரம் இன்னைக்கு நடக்குமா நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்களை கொண்டாட வேண்டும். ஆனால் அவங்க இந்த மாவட்டத்தின் விருந்தினர்கள். சபரி இருக்கிறார் மாநில தலைவர், அவர் இதெல்லாம் முயற்சி எடுக்கலாம். என்ன எந்த ஊர் அவர் எல்லா மாவட்டத்துக்கு பேசலாம். நம்ம இந்த ஊரில் இருக்கிறனால நம்ம மாவட்டத்துக்கு பேசுகிறோம். அப்போ நம்ம அந்த நுகர்வோரை வரவேற்கிற ஒரு விதமே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வாங்க, நீங்கள் சைனா போய் பாருங்க, சுத்திக்கு வாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உயிர். நீங்கள் கான்சு போனாலும் சரி, ஃபசான் போனாலும் சரி, எங்கே வேணாலும் போங்க, அங்கே இருக்கிற அந்த சைனீஸ் சேல்ஸ் கேர்ள்ஸ், மெயினாக அந்த கேர்ள்ஸ் தான் இருப்பாங்க.
அந்த அளவுக்கு நெருக்கமாக பேசி அவங்க பொருள்களை விற்பனை பண்ணுறதுக்கு அவங்க பொருளை தரத்தை எடுத்து சொல்வதே வித்தியாசமாக பேசுவாங்க. அவங்களுடைய லாங்குவேஜ், அவங்களுடைய ஸ்லாங்கே வித்தியாசமாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மமெல்லாம் இந்த துறையில் இருக்கிறோம். ஆண்டவன் நமக்கு இது கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். நம்ம மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய இந்த சமுதாய அக்கறை, இந்த சமுதாய சிந்தனை, இந்த ஊர் வளர்ச்சி, இந்த நாட்டின் வளர்ச்சி முதன்மையாக சிந்திக்கக்கூடியவர்கள் நம்ம தான். பிரதமரே சொல்லுவார், வியாபாரிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அதை உணரும். அது உணரும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், ஒரு திறவுகோலாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம சிறப்பாக இருக்கணும்.